அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீனராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் பொன்னான ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. மிதுனத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. சூரிய பகவான் இந்த வாரத்தினுடைய மத்திய பகுதியில சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைகிறாரு. இதனால் உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் சுக்கிர புத யோகமும் ஏற்படக்கூடிய காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மிக முக்கிய யோகங்களான குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என 3 யோகங்களும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல ராசிநாதனான குரு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அவரோடு தன குடும்ப அதிபதி செவ்வாய் இணைந்து உங்களுடைய லாப ராசியை பார்ப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசி 5ஆம் இடத்தில் புதன் இருப்பது சிறப்பான பலன் செய்யுங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாம புதிய வீட்டை வாங்குவது அல்லது பழைய வீட்டை அலங்கரிப்பது போன்ற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் மறைவதற்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் உதவுவாருங்க. உங்களுடைய வீட்டை விலகி சென்றவர்கள் திரும்பவும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்தில் உள்ள மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள உங்களுக்கு இந்த வாரம் சுக்கிரனும் செவ்வாயும் மட்டும் அனுகூலமாக இருக்கிறாங்க. ராசிநாதன் குரு உட்பட மற்ற கிரகங்கள் அனைத்தும் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவானால் அளிக்க முடியாததை சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்து நிறைவு செய்கிறாருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. உடல் நலனில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளினால் மனதில் விவரிக்க இயலாத அச்சமும் கவலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்குது. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவது கடினமாக இருக்குங்க. செவ்வாய் அனுகூலமாக இருப்பதால சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. வருமானம் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரே சீராக இருக்கும் என்பதால பணப்பிரச்சனை என்பது குடும்பத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உடல் நலனில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளினால் மனதில் விவரிக்க இயலாத அச்சம் கவலையும் ஏற்பட இருக்குது. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவது கடினமாக இருக்குங்க. செவ்வாய் அனுகூலமாக இருப்பதால் சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறிது பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்து. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணிச்சுமை அதிகமாக தாங்க இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு குறைந்து விடுங்க. மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. உங்களுடைய உழைப்பிற்கும் பொறுப்புகளுக்கும் ஏற்ற ஊதியம் கிடைப்பது என்பது சற்று கடினம் தாங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசினருக்கு மனதிற்கு இசைந்த வேலை கிடைக்காது. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மீனராசினருக்கு கடும் பிரச்சனைகள் காத்திருக்குதுங்க இந்த வாரத்துல. இது மாதிரியான சூழ்நிலைகளை பொறுமையாகவும் நிதானமாகவும் பிரச்சனைகளை கையாள்வது மிக மிக நல்லதுங்க. புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு முயற்சிகளிலும் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. சந்தை நிலவரமும் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தடங்கல்கள் உண்டாகுங்க. நிதி நிறுவனங்களினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கடும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக பாடுபட வேண்டியிருக்குங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் பிரச்சனைகள் மேலும் கடினமாக உருவாகும் என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய பிடியில் உள்ள மாணவ மாணவியருக்கு வித்யாகாரகரான புதனும் இந்த மாதம் சாதகமாக இல்லைங்க. மிகவும் பாடுபட்டு கண் விழித்து படிக்க வேண்டி இருக்குங்க. தகாத மாணவர்களுடைய சேர்க்கையினால் உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் இவற்றை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாருங்க. இவ்விரு கிரகங்களுமே விவசாயத்துறையினர் மீது ஆதிக்கம் உண்டுங்க. அதனால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க.
ஏழரை சனியினால் செயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. அதனால் அதிக கவனம், எச்சரிக்கை அவசியங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் இந்த வாரம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா உடல் நலன் பற்றியது தாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சக்திக்கு மீறிய உழைப்பும் அலைச்சலும் உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் பழகுவதில் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படும் என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல ஏழரை சனி காலம் நடைபெறுவதால் இரவு நேரங்களில் வாகனங்கள் ஓட்டுவதையும் தனியே வெளியில் செல்வதையும் தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி வக்ரம் பெற்றிருக்கிறாரு. அவர் 11ஆம் இடத்திற்கு உரியவராக இருந்து வக்ரம் பெறுவதால் தொழிலில் சில பாதிப்புகள் ஏற்படலாங்க. திட்டமிட்ட காரியங்களில் தாமதம் ஏற்படுங்க. வரவும் செலவும் போட்டி போட்டு கொண்டிருக்குங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டு சொந்த நாட்டுக்கு போய்விடலாம் என்ற எண்ணம் ஏற்படலாங்க. 7ஆம் இடத்தில் கேது இருப்பதால் ஏதாவது கற்பனையான விஷயத்தை மனதில் வைத்து கொண்டு புழுங்குவீங்க. கற்பனை எண்ணங்களை அகற்றிக் கொள்ளுங்க. எதையும் விசாரித்து தெளிவாக்கி கொள்ளுங்க. தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்க வேண்டாங்க. குறிப்பா இந்த 15ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி மாலை இரவு 7:52 மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. பேச்சுகளில் அதிக கவனம் தேவைங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று நாக பிரதிஷ்டையுள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.